சாதாரணமா 20 ரூபா கொடுக்குறாங்க. 50 ரூபா கொடுக்க நினைச்சவரு தப்பி தவறி அவர் பர்ஸ்ல இருந்து 500 ரூபா 50 ரூபா நினைச்சு 500 ரூபா கொடுத்தான்னு வைங்க, என்ன ஆயிரும்? மாலையில கொடுத்தவருக்கு ராத்திரி நெஞ்சு வலி வந்துடும். நான் 50 ரூபான்னு நினைச்சேன், 500 ரூபா மிஸ் ஆயிட்டு. கொடுத்தால் குறையாது என்று ஒருத்தர் நம்பி இருந்தால் அவருக்கு நெஞ்சு வலி வருமான்னு கேட்கிறேன். சும்மா சரி 50 ரூபான்னு 5000 ரூபா தாள தூக்கி கொடுத்தாருன்னு வைங்க, அப்படியே பட்டாக்குன்னு போயிருவார். அந்த நிமிஷமே அவர் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அந்த ஷொக்ல 50 ரூபா நினைச்சேன், தர்மத்துக்கு நாம் எங்களுக்கு நிறைய இருந்தால் ஒரு 5000 ரூபா போனாலும் இல்லை, என் கையால் தவறி போய்விட்டது, 50 ரூபா தான் எண்ணினேன், அல்லாஹ் ஒருபோதும் குறைக்க மாட்டான் என்ற நம்பிக்கை வந்திருந்தா, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கொடுத்தால் குறையாது என்ற சரியான நம்பிக்கை இருந்தா முஸ்லீம்கள்ல எல்லாரும் எப்படி நடந்திருப்பாங்க? அந்த மாதிரி மன வருத்தப்பட்டிருக்க மாட்டார்கள், வேதனைப்பட மாட்டார்கள், இழந்துட்டோம் என்று சொல்ல மாட்டார்கள். குறையாத ஒன்றை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதனுடைய சதக்காவை பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுற நேரம் என்ன பேசுறார்கள்? சதக்கா கொடுக்கிறான், சதக்கா கொடுங்க, இப்படி மட்டும்தான் பேசினார்களா? இல்ல. நீங்க முஸ்லீம்ல பார்க்கலாம், மானகச சதக்கத்தும் மின் மாலின், உங்க சொத்துல சதக்கா எதையும் குறைக்காதுன்றாங்க ரசூலுல்லாஹ். உங்க சொத்துல, இது அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு இடத்துல திருமதியில வரக்கூடிய செய்தியில இது ஹசன் என்ற தரத்துல வருகிறது. பெருமா சத்தியம் பண்ணினார்கள் மூன்று விஷயத்துக்கு. அல்லாஹ் மீது ஆணையிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இந்த மூன்று விடயங்களில் ஒரு விஷயம் என்ன? நீங்கள் ஒரு மனிதர் சதக்கா கொடுத்தால் அவருடைய சொத்தில் எதுவும் அதை குறைக்காது என்று சத்தியம் பண்ணி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சத்தியமிட்டு சொன்னவர் சாதாரண ஒரு மனிதர் அல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்றால் இது ஈமான் கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். சதக்கா எதையும் குறைக்காது என்பதை இந்த சமூகம் நம்பியாகணும். இன்றைக்கு எங்க பிரச்சனை என்பதை நான் உங்களுக்கு விளக்கமா சொல்லிட்டேன்னு வைங்க, அப்ப புரிஞ்சிருவோம் ஏன் இந்த பிரச்சனை இப்படி எங்களுக்குள்ள வந்துச்சு. இது நயவஞ்சகத்தன்மை எங்களுக்குள்ள புகுறது. ஈமான் ஒரு பகுதி இருக்குது, இன்னொரு பகுதியில நிஃபாக் எங்களுக்குள்ள வருது. பொருளாதாரம் குறைஞ்சிச்சுன்னா இல்லாம போயிருமே. ஷைத்தானு அடுக்குமுல் ஃபக்கர், ஷைத்தான் உங்கள்கிட்ட வந்து வறுமையை சொல்லி கொண்டிருக்கிறான். அவன் என்ன சொல்லுவான, காதுல குறைஞ்சிரும்பா குறைஞ்சிரும்பா குறைஞ்சிரும்பா. எப்பயும் ஷைத்தானுடைய கோரிக்கை என்ன? ஃபக்கரை சொல்லிக் கொண்டே இருப்பான், குறைஞ்சிரும் என்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு முஸ்லிமுடைய சிந்தனைக்கும் ஒரு காஃபிருடைய சிந்தனைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. சாதாரணமா இந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறான்னு வைங்க, அவர் பெருசா எழுத படிக்க தெரிஞ்ச ஆள் இல்ல, ஒண்ணுமே தெரியாது, அவருக்கு எந்த குவாலிபிகேஷனும் இல்லை.
ஆனா ஒரு நல்ல மனிதர், தவறாமல் ஜமாத்து தொழுகைக்கு வந்துருவாரு, நஃபில் வணக்கத்தில் ஈடுபடுவாரு, சுன்னத்துல ஈடுபடுவாரு, தஹஜ்ஜுல எழும்புறாரு, பெரிய வருமானம் இல்லை. நான் உங்கள்கிட்ட கேட்கிறவங்க கல்ப தொட்டு பதில் சொல்லணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் எந்த கண்ணோட்டத்தில் மனிதர்களை பார்க்கிறோம் என்பதை அல்லாஹ்வுக்கு பயந்து நான் கேட்கிற கேள்விக்கு நான் நேரடியாக உங்கள்கிட்ட பதில் கேட்க மாட்டேன். ஆனா உங்க மனசு அந்த பதிலை கொடுத்தால் புரியும் நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் என்று. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அப்படி ஒரு மனிதர் இருக்கிறார். இன்னொரு மனிதர் புத்தகத்துல பார்க்கிறோம், ஆகோண்டு வீடு கட்டிருக்கிறார், ஒரு வாகனத்துக்கு 4 வாகனம். அவரை கேட்டா டாக்டரா அல்லது இன்ஜினியர், ஒரு பெரிய தொழிலதிபர், ஏதோ ஒரு பதவியில் உள்ளவர். அப்படி ஒரு மனிதர். நான் கேட்கிறேன், உங்க புள்ளைய கூட்டிட்டு போற நேரம் நீங்க உங்க புள்ளையிட்ட யாரை காட்டி யாரு மாதிரி ஆகணும்னு சொல்லுவீங்க? இந்த பள்ளிவாசல்ல தூங்கிட்டு இருக்கிறாரே, பகல்ல சாப்பிட்டவருக்கு ராத்திரி என்ன சாப்பிடணும்னு தெரியாம இருப்பாரு, இவரை மாதிரி மகன் நீங்க ஆகணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்களா? அல்லது ஒரு டாக்டரை காட்டி ராஜா சக்சஸ் ஆன மனிதர், பத்தியா 4 வாகனம், எப்படி படிச்சார் தெரியுமா, இப்படி சொல்லி காட்டுவீர்களா? எதை சொல்லி காட்டுவீங்க? அவரை சொல்லி காட்டுவீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்ல ஒரு கிறிஸ்தவரை கூட்டி வர்றோம். கிறிஸ்தவரை வந்து கூப்பிட்டு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? அவர் வாழ்க்கையில வெற்றி கண்டார், இவர் தோத்துட்டாரு, பாத்தீங்களா, எழுத்தறிவு இல்ல, படிப்பறிவு இல்ல, ஒண்ணுமே இல்ல, பள்ளிவாசலின் கையுமா வேற இருக்கிறாரு, இவர் தோத்துட்டார். அவர் ஒரு டாக்டர் தெரியுமா, அவர் ஒரு இன்ஜினியர், ஒரு புத்த மத ஒருத்தரை கூட்டி வாரோம், அவர்கிட்ட போய் கேளுங்க, இவரா வெற்றி பெற்றவர், அவரா வெற்றி பெற்றவர். நீங்க உலகத்தில் ஒரு நாஸ்திகனை கூட்டி வாங்க, எல்லோரும் சொல்ற பதில ஒரு முஸ்லீமும் சொன்னான்னு வைங்க, நிஜமா நாம் வேற ஒரு கண்ணாடியால் இஸ்லாத்தை பார்க்கிறோம். இஸ்லாம் என்ன தெரியுமா? ஃபிரௌனுடைய வாழ்க்கை வெற்றியா, மூசா நபியோட வாழ்க்கை வெற்றியா? நிஜமாக அந்த வைத்தியர் தான் வெற்றி பெற்றவராக இருந்தால், அந்த லோயர் தான் வெற்றி கண்டவராக இருந்தால், அல்லது என் மகன் டிகிரி எடுத்து வந்து சொன்ன உடனே நீ வெற்றி பெற்று விட்டாய் நான் சொன்னால், இது உலக வாழ்க்கையில் தற்காலிகமா ஏதோ உண்டு. ஆனால் எப்பொழுதாவது என்னுடைய பிள்ளை ரெண்டே ரெண்டு பேரை உட்கார வைத்து விட்டு அல்லாஹ் அவருடைய நேரத்தை ஒதுக்கி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லது ஒரே ஒரு குர்ஆன் வசனத்தை அவர் எப்ப சொல்லிக் கொடுக்கிறாரோ, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை படித்து பிறகு படித்துக் கொடுப்பவர். இது இஸ்லாமிய கண்ணாடி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்க மகனை காட்டி நீங்க பணக்காரர் வெற்றி பெற்றார்னு சொன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தோல்வி அடைந்தவரா? அப்படி என்றா ஃபிரௌன் இந்த வாழ்க்கையில சக்சஸ். ஏன்? வ குனூஸ் வ ஜன்னாத் வ உயூன், வமகாமின் கரீம், புதையல், தோட்டம், நீரூற்று, பெரிய சங்கையான மாளிகை எல்லாம் கொடுத்தோன்றான். ஆனா அவன் தோத்துட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அரண்மனையில கொஞ்சம் வாழ்ந்துட்டு இருக்கிற, வாழ தெரியாம போயிட்டாரு பாத்தீங்களா? அங்க போய் மதியன்ல கஷ்டப்பட்டு ஒரு துண்ட புடவையை போட்டுட்டு கையில ஒரு கைத்தறி எடுத்துட்டு ஆடு மேய்க்கிறவரா போனாரு. அரண்மனையில சாப்பிட்டவரு வாழ தெரியாது. இதான் சொல்ல போறீர்கள். ஒரு கிறிஸ்தவன் எதை பார்க்கிறானோ அதே பார்வை உங்க குழந்தைகளுக்கு கொடுத்திருக்கிறீர்களா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? இஸ்லாமிய பார்வையே டோட்டலி வித்தியாசம். இஸ்லாம் யாரை வெற்றி என்று சொல்லுது? ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இல்மை கொடுப்பான், ஒரு மனிதனுக்கு எல்லாத்தையும் கொடுப்பான். அதனோடு சேர்த்து அதுக்கு எல்லாத்துக்கும் மேலாக சஜிதாவிலே தலையை கொண்டு போய் வைத்து அல்லாஹ்வுடன் நிறைய அழுந்து பேசக்கூடிய ஒரு அடியானாக இருந்தால் மட்டும்தான் அவர் வெற்றி கண்டவர் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. உலகத்தில் 1000 டிகிரிகளை எடுக்கலாம், எவ்வளவு பெரிய மாளிகைகளை கட்டலாம். இஸ்லாம் ஒரு கிறிஸ்தவனை போன்று பார்க்க சொல்லல. உங்க குழந்தைகளுக்கு இன்றைக்கு முஸ்லீம்கள் எதை சொல்லிக் கொடுக்கிறாங்க தெரியுமா? அதை பார், அது வாழ்க்கை. இதையா? அப்படி என்றால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஹ்லு சுஃபா, ரசூலுல்லாஹ்வுடைய முற்றவழியில் வாழ்ந்தவர்கள், பள்ளிவாசல் முற்றவழியில 70 நபர்களுக்கு தலைவர். அந்த அவர்களுக்கு என்ன, பகல் சாப்பிட்டா ராத்திரிக்கு சாப்பாடு இல்ல. ஈச்ச பழத்தை பிச்சு சாப்பிடுவாங்க, பிரிச்சு சாப்பிடுவாங்க, ஒரு துண்டு புடவையால மானத்தை மறைச்சு கொள்வாங்க. என்றைக்காவது குழந்தைய கொண்டு போய் ராஜா இவர் பாத்தியா இப்படி ஆகணும், உங்க மனசாட்சி இடம் கொடுக்குமா? வல்லாஹி இஸ்லாம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் வேறொரு விஷயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இந்த தலைப்பு போட வேண்டிய ஒரு தட்டாயம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஏனென்றால் நாங்க போட வேண்டிய கண்ணாடியை மாற்றி போட வேண்டியிருக்கிறது. எவன் கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னார்களோ, துனியாவை எப்படி நம்பினார்களோ அதே நம்பிக்கை தாடி வைத்த முஸ்லிம்கள் நம்பி இருக்கிறார்கள். அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம் என்று சொன்ன முஸ்லிம்கள் நம்பி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களுக்கும் அவர்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் துனியாவிலே. நாங்கள் எதை ஈமான் கொண்டிருக்கிறோம் என்றால், உண்மையாக சொன்னால் இந்த உலகத்தில் ஒருவர் எதையும் அடையலாம், எவ்வளவு பெரிய பட்ட படிப்பையும் படிக்கலாம். ஒரு முஸ்லிம் அவரை கொடுத்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார் என்று சொல்லவே மாட்டார், சொல்லவே மாட்டார். அல்லாஹ்வோடு உறவாடின ஒருவரை பார்த்து அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுப்பான், அதுதான் வெற்றியை தவிர அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் கண்ட வெற்றிகள் எல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து ஊட்டி வளர்த்து இதுதான் ராஜா வாழ்க்கை. காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் இதே வாழ்க்கை வாழு. இதுவல்ல ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை. இப்படி போனதனால் தான், எங்க கண்ணாடியை மாத்தி பார்த்ததனால் தான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே எல்லாம் மாறி இருக்கு. குழந்தைகளுக்கு என்ன சொல்லி கொடுத்தோம்? அடையணும், அடையணும், எடுக்கணும், எடுக்கணும், சேர்க்கணும், சேர்க்கணும். இதான் நாங்க சொல்லி கொடுத்த பாடம். இஸ்லாம் சொல்லி கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? கொடுக்கணும், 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 கடைசியில் உன் உசுரை கொடுக்கணும். இதான் இஸ்லாமிய பாடம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை நாம் எல்லோரும் சொல்லும், கொடுத்தால் குறையாது. நம்பல்ல, வாயால.
ஹதீஸ் அவ்வளவுதான். நம்பி இருந்தால் அள்ளி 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 கொடுத்தாலும் கவலை வராது. கொடுக்கிறோம், அல்லாஹ் பிடிப்பானே, அதுக்குத்தான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே குறையும் என்று கல்பு சொல்லுது. ஏண்டா ஷைத்தான் காதில் ஊதுகிறான். அதனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் ஒன்றை அல்லாஹ் கொடுத்தால், இந்த வாழ்க்கையுடைய பிரயாணத்தை நான் சுருக்கமாக சொல்கிறேன். அல்லாஹ் ஒன்றை கொடுத்தால், சாதாரண உங்க குழந்தை ரொம்ப இன்றைக்கு வெக்கையான நாட்கள், நீங்க ஏதாவது ஒரு கூல் ட்ரிங்க் குடிக்கிறேன்னு வைங்க, குழந்தைக்கு சளின்னு வைங்க, கொடுக்க மாட்டீங்க. கெஞ்சி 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 வாப்பா கொஞ்சம் தாங்களேண்டா, சரி ஒரு மடக்கு குடிச்சிட்டு தந்துடணும் அப்படின்னு கொடுக்குறீங்கன்னு வைங்க, ஒரு கொஞ்சம் குடிச்சிட்டு திரும்ப தந்துருவோம்னு கொடுக்குறீங்க. குழந்தை உங்கள்ட்ட இருந்து கூல் ட்ரிங்க்ஸை வாங்கினா வெத்து போத்துல தான் திருப்பி தரும், அது ஓடிரும். திரும்ப நீங்க கேட்பீங்க எனக்கு கொஞ்சம் தாங்களேண்டு, இல்ல முடிஞ்சிட்டே. நீங்க கொடுத்த கூல் ட்ரிங்கே உங்க குழந்தை திருப்பி உங்க கையில தராது. ஏண்டா எடுக்க காட்டி கெஞ்சின புள்ள எடுத்த பிறகு கொடுப்பது இல்லை, இது என்னுடையது, இது எனக்கு இயலாது, அந்த டேஸ்ட்ல மயங்கிரும். இதான் மனித வாழ்க்கை. கிடைக்கும் வரைக்கும் கெஞ்சுவான், பிறழுவான், உருளுவான். கொடுத்ததுக்கு பிறகு ரப்பு கேட்கிற நேரம் ரப்போட கோவிக்க ஆரம்பிப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாத்தையும் கொடுத்து விட்டு எல்லாத்தையும் திருப்பி எடுத்து கடைசியிலே எல்லாத்தையும் கொடுத்த ஒரு அடியான் தன்னுடைய உயிரை கொடுப்பதற்கு திருப்திகரமாக நிற்பான். இறைவா என் உயிரை எடுத்து விடு, உன்னை சந்திக்க வேண்டும் யா அல்லாஹ், என் உயிரை எடு. ஒரு 10 ரூபா கொடுக்காதவனும் உசிரை எடுங்கன்னு எப்படி சொல்லுவான்.